இது ரெண்டுமே பார்க்குறேன் நான். அதாவது இன்றைக்கி மாநிலத்தினுடைய உரிமை, அதாவது நம்மளுடைய நண்பர் பரந்தாமன் சொன்னார், இது வந்து திமுக கொண்டு வந்தனால அவங்க அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. நீங்கள் முன்னுரையிலேயே சொன்னீங்க, இது இருபத்தி மூணு பெட்டிஷன் விசாரிச்சுட்டு இருக்கு. இது வந்து திமுக மட்டும் கொண்டு வந்து அந்த கட்சிக்கு மட்டும் கிடைத்த வெற்றியாக நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேயே அதை தான் இப்போ இப்போ இந்த மாதிரி வழக்குகள் தீர்ப்புகள் எல்லாம் வரும்போது அரசியல் கட்சிகளினுடைய யதார்த்தமான நிலைமை என்ன இருக்குன்னு பார்க்குறோன்னா, இது நாங்கள் எங்களுக்கு கிடைச்ச வெற்றி, எங்களுக்கு கிடைச்ச வெற்றின்னு சொல்லிட்டு இந்த ஒதுக்கீடு ஆகட்டும் ரிசர்வேஷன் எல்லாத்தையுமே வந்து அதை ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்துறதுங்கிறத வெரி எவிடெண்ட்டாக நம்மளால் பார்க்க முடியுது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது திமுக கொண்டு வந்திருக்காங்க உள் ஒதுக்கீட்டை.
அப்போ இதில் வந்து சுட்டி காட்டிருக்கக்கூடிய அந்த தீர்ப்பில் தீர்ப்புங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலே வந்து பஞ்சாப் வந்து இது ரெண்டு வால்மீகிங்கிற ஒரு கம்யூனிட்டி, அதே மாதிரி மலாபி சிக்குங்கிற கம்யூனிட்டிக்கு அவங்க வந்து சப்காட்ட கிளாசிஃபிகேஷன் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தில் ஆந்திரா கொண்டு வந்தாங்க. கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான். அதாவது முப்பத்தி நாலு வருஷம் பஞ்சாபில் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் முப்பத்தி நாலு ஆண்டுகள் கழிச்சு தான் நம்ம வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து அந்த உள்ளொதுக்கீடு கொண்டு வரோம்.
இல்லை, ஒதுக்கீடுன்னு பார்க்குறப்ப சமூக கம்யூனல் ஜீவோ கொண்டு வந்தே தமிழ்நாடு தானே இந்தியாவுக்கு, அப்படி அது ஒரு முன்னோடியாக எடுத்துக்கலாம்.
அப்போ இதை வந்து பஞ்சாப் மாடல்னு சொல்லணுமா இல்லை திராவிட மாடல்னு சொல்லணுமான்னு எனக்கு தெரியல. இல்லை, நம்ம குறிப்பிட்ட மாதிரி இந்த இந்த வழக்கை சார்ந்து பேசும்போது இதில் வந்து இந்த தீர்ப்புன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அவங்க கொடுக்குறாங்க.
இந்த வழக்கு சார்ந்து வந்துடும்.
ஒன்று வந்து கிரீமி லேயர் கன்சிடரேஷன். நீங்கள் சொன்ன மாதிரி மண்டல் கமிஷன் வரும்போதே அந்த ஓபிசிக்கு உண்டான ரிசர்வேஷனில் நிறையா சேலஞ்சஸ் இருக்கும்போது உண்மையாலுமே இந்த ரிசர்வேஷன் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா அந்த கிரீமி லேயரை கொண்டு வராங்க. எம்ஜிஆர் அவர்களும் அவருடைய காலத்தில் வந்து இதை ட்ரை பண்ணார். பட் அது வந்து முடியாமல் போச்சு. பட் இப்போ அவங்க சொல்கிறது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய என்னுடைய பார்வை என்னவாக இருக்குன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த ரிசர்வேஷன் ஸ்ட்ரக்சர் உண்மையாலுமே பலன் கிடை கிடைக்க வேண்டிய மக்களுக்கு போய் சேருதா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. அதை தான் அவங்க வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ இன்றைக்கி உதாரணத்துக்கு ஒரு நான் ஒரு பேரை சொல்லணுன்னா கூட இப்போ ஆ ராசா இருக்கார் திமுகவில். இன்றைக்கி அவருடைய மகளுக்கும் கிடைக்கக்கூடிய மகனுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சாதாரணமாக அதே சமூகத்தில் இருக்கக்கூடிய அடிநிலையில் இருக்கக்கூடிய மகனோ மகளுக்கோ உண்டான சரிசம விகித வாய்ப்பு கிடைக்குதா? டாக்டர் அன்புமணி ராமதாசனுடைய மகளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதே வன்னியர் சமூகத்தில் கடைநிலையில் இருக்கக்கூடிய அந்த மகளுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்குதா? அப்போ இதில் கொடுத்திருக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து ரொம்ப வேலிடான ரெக்கமெண்டேஷன்ஸாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது இதில் இன்னொன்று வெறும் இதில் சீஃப் ஜஸ்டிஸ் வந்து கருத்து சொல்ல நீங்கள் அவர் ஒரு ரிமார்க்கு கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருனாக்கா எஃபெக்டிவ் ரெப்ரசன்டேஷன் வெர்சஸ் நியூமரிக்கல் ரெப்ரசன்டேஷனுங்கிற வார்த்தையை கொண்டு வர்றார். அப்போ
நான் சொல்லுவேன், இந்த கிரிமி லேயர் சார்ந்து அவர் சொல்லலை, மற்றபடி பொதுவான அப்சர்வேஷன் கொடுத்துருக்காரு.
ஜென்ரலாகவே கவர்மெண்ட் சர்வீசஸில் வரும்போது நீங்கள் வெறும் எண்ணிக்கை அடிப்படையிலான உள்ளொதுக்கீடை கொண்டு வராதீங்க, எஃபெக்டிவ் ரெப்ரசன்டேஷன் இருக்காங்கிறத கொண்டு வாங்க. அப்போ அந்த டாக்குமெண்ட் ரொம்ப முக்கியம். அப்போ இதே வந்து பிளாங்கெட் அப்ரூவலாக கோர்ட்டு கொடுத்துடல. கோர்ட் அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சப் கிளாசிஃபிகேஷன் கொண்டு வந்தாலும் அதை வந்து கோர்ட் வந்து பரிசீலிக்கும், சேலஞ்ச் பண்ணலாம், யார் வேணாம். இன்னைக்கு கொடுத்தவொடனே it is not a complete blanket approval கிடையாது, யார் வேணா உள்ளதுக்கு எதுக்கு வேணா கொடுத்துக்கலான்ட்டு. அப்போ இது வந்து ஒரு நம்ம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம். அதே இன்னொரு ஜஸ்டிஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் செகண்ட் ஜென்ரேஷனுக்கு மேலே கொண்டு போகாதீங்க. அப்போ இந்த ஒரு இடஒதுக்கீடுங்கிற ஒரு வாய்ப்பு ஒரு நபர் அவர் சமூகத்திலேயோ எஜுகேஷன்லேயோ எக்கனாமிக்கிலோ முன்னுக்கு வரணுங்கிற ஒரு அடிப்படையாக வச்சு அமையும் போது அந்த மாதிரி நிலையை எட்டி பிடிச்சிட்டாங்கன்னா அவங்கள வந்து இந்த ரிசர்வேஷன்லேருந்து வெளியெடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அதே வகுப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு கீழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்போது இப்போ இருக்கக்கூடிய ரிசர்வேஷனை நம்ம பார்க்கும்போது ஒரு எஸ்சி கேண்டிடேட் யார்கிட்ட லூஸ் பண்ணுறாரு, இன்னொரு எஸ்சி கேண்டிடேட் தான் லூஸ் பண்ணுறாரு. ஒரு ஓபிசி கேண்டிடேட் யார்கிட்ட லூஸ் பண்ணுறாரு, இன்னொரு ஓபிசி கிட்ட தான் லூஸ் பண்ணுறாங்க. அப்போ இது எதனால் அடிப்படையில் வித்தியாசம் வருதுன்னா அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அதே தான் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க, ஒரே சமூகமோ ஒரே நபரோ இது வந்து எல்லாத்துக்கும் வேறுபாடு இல்லை, ஒரே நபரில் வித்தியாசமான நபர்களுக்கு இந்த கண்டிஷன் சமூகத்தில் மாறுது. அப்போ இதை நீங்கள் வந்து கன்சிடரேஷனில் எடுத்துக்கணும். அப்போ இந்த ரிசர்வேஷன் இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் உண்மையாலுமே கடைநிலையில் இருக்கக்கூடிய அந்த கடைக்கோடியில தேவைப்படக்கூடிய மனிதனுக்கு போய் சேருதானா ஒரு பெரிய பெரிய கேள்விக்குறியாக தான் என்னுடைய பார்வையில் வந்து அது படுது. ஸோ அதுதான் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ சிம்பிளாக இந்த இன்னைக்கு இந்த மனு பேக்கருங்க நமக்காக பிரான்ஸ் மெடல் வந்து துப்பாக்கி சுடுறதுல ஃபர்ஸ்ட் வாங்கினாங்க. அவங்கள பற்றி இன்னைக்கு கூகுளில் சர்ச் ஆன விஷயம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அவங்க கூகுள் ட்ரெண்ட் டேட்டா பப்ளிஷ் பண்ணுறாங்க. மனு பேக்கர் எந்த ஜாதியை சார்ந்தவருங்கிறது தான் இன்னைக்கு வந்து அதிகமாக சர்ச் ஆயிருக்கு. மோர் தென் ஃபைவ் தௌசண்ட் பர்சன்டேஜுக்கு மேலே வந்து அதனுடைய சர்ச் வந்து போயிருக்கு. அப்போ இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் ஜாதி என்ன இருக்குது, இந்த ஜாதிக்காரன் யாரு, அந்த ஜாதிக்காரன் யாரு. இன்னைக்கு ஒரு பட்ஜெட்ல தாக்கல் பண்ணும்போது கூட என்ன பண்ணுறாங்க, அதை வடிவமைச்சதுல இந்த ஜாதிக்காரன் இல்லை, அந்த ஜாதிக்காரன் இல்லை.
சரி, நம்ம நம்ம அதை கடந்து எங்கெங்கேயோ போயிட்டுருக்கோம்.
அப்போ இது
நம்ம மீண்டும் நான் அந்த தலைப்பு ஒட்டி உங்களை கொண்டு வர்றேன்.
இல்லை, இந்த ரிசர்வே நான் எதுக்காக சொல்ல வரேன்னா
இல்லை இல்லை திரு பரந்தாமன் பேசுகிறப்பே குறிப்பிட்டார், அதாவது சமூக நிலை வந்து இழிவு நிலை என்பது மாறாமல் தான் இருக்குது. பொருளாதாரம் எந்த நிலைக்கு உயர்ந்திருந்தாலும் கூட சமூகத்தினுடைய அந்த படிநிலை பார்வை, சமூக படிநிலை சிலருடைய பார்வை இன்னும் மாறாமல் தான் இருக்குது. அதனால் தான் சமூகம் சார்ந்த இடஒதுக்கீடு வேணும் அவசியம்னு சொல்கிறாங்க.
இப்போ இந்த
முதற்கட்ட கருத்துங்கிறதுனால நான் இன்டர்வியூ பண்ணல.
சரி,
ஆனால் வந்து அனுமதிச்சிங்கன்னா ஒன்று சொல்லிடுறேன்.
இல்லை
இல்லை நான் இதை
ஆ
முடிச்சிடட்டும், சேர்ந்து முடிச்சிடட்டும்,
முடிச்சிடுறேன்.
ஏன்னா இவர் ஆரம்பிக்கும் போது உள்ள கருத்துக்கும் இவர் வரும்போதுக்குள்ள முரண்பாடு வருது.
இல்லை முடிச்சிடட்டும் முடிச்சிடட்டும். ஆ சரி,
ஆ
இல்லை இப்
அதான் நான் தெளிவுபடுத்தினா திரும்ப நான் வரலாம்.
ஆ ஃபர்ஸ்ட்
இப்போ நம்மளுடைய கேள்வி வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் அந்த மக்களுக்கு போய் சேருதா, இல்லை இது வந்து வெறும் அரசியலோட ஒரு ஓட்டு வங்கிக்காக மட்டும் நம்ம வந்து பயன்படுதா அப்படிங்கிறது தான்
ஜக்கேன்
முன்னாடி கேள்வி இல்லை.
நம்மளுடைய பார்க்குறோம்.
குறுக்குறீங்க, நான் வர்றேன் வர்றேன்.
அப்போ இன்னைக்கு ஒரு தீர்ப்புன்னு பார்க்கும்போது ஒரு தீர்ப்புங்கிற அடிப்படையில் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு பிளாங்கெட் அப்ரூவல் கிடையாது. எகைன் அவங்க சில ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க,
இல்லை அதுலேயுமே கொடுத்துருக்கேன், புள்ளி விவரங்கள் சேகரிங்க எல்லாமே. அதாவது சரியாக போயிருக்கா இல்லான்னு மானிட்டரிங் பண்ணுறதெல்லாங்கிறது வேற, இது இதுவே மாற்றணுங்கிறது வேற, அடியோட மாற்றணுங்கிறது வேற.
சேகரிங்க. இல்லை இல்லை எம்பிரிக்கல் எவிடன்ஸுங்கிறது அதுதான்.
நீங்கள் சொல்ல வர்றது இந்த இடஒதுக்கீடு கிட்டத்தட்ட வேணாங்கிறது மாதிரி சொல்ல வர்றீங்களா?
இல்லை இந்த எம்பிரிக்கல் எவிடன்ஸுங்கிறதே அதுதான். அப்போ அதாவது வந்து இன்னைக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிற இதில் பார்க்கும்போது இன்னைக்கு இதே திமுக அரசாங்கம் வந்து வள்ளலாருக்கு வந்து இருநூறாவது ஆண்டு விழா எடுத்தாங்க. போன அக்டோபர்லேருந்து இந்த அக்டோபர் வரைக்கும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு வாரம் அனைத்து மாவட்டங்கள்லையும் வந்து பெரிய ஃபங்க்ஷன் எடுத்தாங்க. அந்த வள்ளலார் ஞானி அவர் என்ன சொல்றாருன்னா, சாதியும் மதமும் சமயமும் பொய் என ஆதியில் உணர்த்தி அருட்பெரும் ஜோதிங்கிறார். அப்ப இந்த சாதி மதம்ங்கிறதே பொய். அப்ப அந்த பொய்யான ஒரு சாதியை நீங்க அடிப்படையா வச்சு
அது இடையில யார் கொண்டு வந்தாங்க, யார் அதை வந்து ஆதிக்கம் செலுத்தினாங்கிறதெல்லாம் மிகப்பெரிய விவாதம், கேள்வி.
அதை தான் வரேன் இன்னைக்கு.
நான் அதை கடந்து
அது மேல நம்பிக்கை இருக்கிறனால தான்
அப்ப இன்னைக்கு
ஆ சரி
திமுக அரசாங்கம் வள்ளலாருக்கு கொண்டாடுது.
அதை தான் சொல்ல வரேன்.
சரி
அது அது நம்பிக்கை
இப்ப அதே
சார், அதை அதை அதை
இல்லாதவங்க தான் வள்ளலாரை
வள்ளலாறு
கட அல்ல அதை கடந்து
தூக்கி கொண்டு போய் எங்கேயோ வச்சுட்டாங்க.
இல்ல இல்ல அந்த வள்ளலார்
இப்போ இல்லை சில ஆண்டுகளுக்கு முன்பு இடபிள்யூஎஸ் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்களா சார், எந்த புள்ளி விவரம் சார் இருந்துச்சு?
அது எந்த அடிப்படையில் கேளுங்க.
அது ஒரு கேள்வியா இன்னும் இருந்துகிட்டே இருக்குல்ல.
இல்ல, இது எல்லாருமே கேட்க வேண்டிய கேள்விதான். இதுல ஒன்றும் ஆமாமா இது கரெக்டுன்னு நான் சொல்ல வரல.
கேளு கேளு.
இப்ப இதே வந்து இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி வந்து இன்னைக்கு பிஜேபி என்ன சொல்லுது, எங்களுக்கு வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எங்க பாலிசி மேட்டர்ல இல்லை, அதான் நண்பரும் சொன்னார்.
ம்
ஆனா இதே வந்து இங்க இருக்கக்கூடிய Annamalai என்ன சொல்றாரு, அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார். அப்ப நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை. இப்ப இதே வந்து எடப்பாடி அவர் என்ன பண்ணாரு, வன்னியர்களுக்கு வந்து பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு கொடுத்தாரு.
சரி
ஏன்னா அவ்வளவு நாள் தெரியாத ஒரு ஒரு அக்கறையும் அனுசரணையும் எப்படி அது உடனே வரும், அது என்ன டேட்டால பண்ணாங்க?
சரி சரி,
இல்லை இல்லை, இடிஎப் இடபிள்யூஎஸ் பற்றி இவங்களுடைய கருத்து விமர்சகர்கள் பேசுகிற பேச்சுகளில் முழுமையாக நம்ம மக்களுக்கு தெரியட்டும்.
ஸோ அப்ப என்னுடைய ஒரே குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த இருக்கக்கூடிய
இடபிள்யூஎஸ் பற்றி அவரோட ஒப்பீனியன் கேளுங்க, கே சொல்லிட்டு பேசுவோம்.
நானே கேட்டேனே.
அடுத்து அப்புறமா கூட தமிழ்மணி சட்டை பேசுவோம்.
இல்ல நான் தான் தெளிவாகவே சொன்னேனே, நீங்க எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனை வந்து ஜட்ஜி இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன்ல
இல்லை இல்லை, இடபிள்யூஎஸ் கோட்டா பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன?
இல்லை இல்லை, அதான் அதான் வர்றாரு அதான் வர்றாரு.
இல்ல, அதை தான் சொல்ல வரேன் நான். அப்ப இது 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 ஜட்ஜே சுட்டி காட்டிருக்காங்க.
இந்த வழக்கில் விட்டுருங்க.
அப்ப இன்னைக்கு வந்து நான் என்னுடைய முதல் குற்றச்சாட்டும் அதுதான். நான் என்னுடைய வார்த்தையில பெறல. என்னுடைய அடிப்படை குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த இடஒதுக்கீடு இன்னைக்கு இருக்கக்கூடிய வடிவத்துல உண்மையாலும் பலன் சேர போய் சேரக்கூடிய ஆளுக்கு சேருதா? அப்ப இந்த எக்கனாமிக்கலி
சரி, ஒரு
இடபிள்யூஎஸ் கோட்டா இல்லை,
வீக்கர் செக்ஷன் ஆகட்டும், இன்னைக்கு
நீதிப நீதிபதிகள் கேட்டிருக்க எழுப்பியிருக்க
இடபிள்யூஎஸ் கோட்டா இல்லை இல்லை
எஃபெக்டிவ் ஆகட்டும், நான்
கேள்வியை இப்போ நீங்களுமே
இடபிள்யூஎஸ்
அதை தான் நான் கேள்வி கேட்கிறேன்.
முன்வைக்கிறீங்க.
கோட்டா இல்லை, இடபிள்யூஎஸ் கோட்டா உங்களுடைய உங்கள் ஜட்ஜோட கருத்து விடுங்க, உங்கள் கருத்துன்னா
நான் நான் அதையும் தான் கேள்வி கேட்கிறேன்.
சரி
நீங்கள் இப்போ ரிசர்வேஷனை பற்றி பேசுறீங்க சார், அதை நான் பதில் அப்புறம் சொல்கிறேன். இடபிள்யூஎஸ் கோட்டா பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள்.
இல்ல, இன்னைக்கு ஜட்ஜு வந்து அதை அங்கீகரிச்சிருக்காங்க, ஒரு ரெக்கமெண்டேஷனா கொண்டு வராங்க,
ஜட்ஜை விடுங்க, இடபிள்யூஎஸ் கோட்டா ஆ
சரி,
அதை வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதுல ஒன்றும் பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக்கும் கிடையாது.
எட்டு லட்சம் ரூபா எட்டு லட்சம் ரூபா வருமானம் உள்ளவங்க அதிகமாக வந்து ஆயிரம் ஸ்கொயர்
அது
ஓபிசிக்கான அந்த கிரீமிலேயருக்கு அதான்
ஃபீட் படிக்கிறவங்க.
அதே தான் வரையறை அவங்க கொண்டு வந்திருக்காங்க.
வரையறுச்சிருக்காங்க, ரெண்டும் ஒன்றா தான் வச்சிருக்காங்க.
அப்போ ஓபிசிக்கு இன்னைக்கு இல்லைங்க, இப்போ எக்கனாமிக்கல் வீர் செக்ஷன் வந்து ஓபிசிக்கு பொருந்துங்கும் போது அது ஏன் ஓப்பன் கம்யூனிட்டிக்கு பொருந்தக்கூடாது, அது ஏன் எஸ்சி எஸ்டிக்கு பொருந்தக்கூடாது?
அதை இன்னும் உயர்த்தணுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறப்ப இல்லை அதனுடைய சமூக படிநிலை பார்வை வேறு அப்படிங்கிறாங்க. நீங்க அது அது ஒரு ம்
இல்லை, அதைத்தான் சொல்ல வரேன். இப்போ நீங்க வந்து ஒருத்தருடைய பார்வை வேறுங்கிறனால அந்த பார்வையை நீங்க எப்படி மாற்ற முடியும்?
இல்லை அந்த மாற்ற முடியலையே, மாறாம இருக்குல்ல, அதனால அது வரைக்கும் இது கொடுத்துட்டு தானே இருக்கணும்.
அப்ப இந்த ரிசர்வேஷன், அப்ப இந்த ரிசர்வேஷனுடைய அப்ஜெக்டிவ் என்ன? அந்த அப்ஜெக்டிவ் ஃபுல்ஃபில் ஆகுதா?
இப்போ நீங்களே இல்லை இப்போ நீங்களே குறிப்பி நீங்களே இப்போ குறிப்பிட்டீங்களே, மனு பார்க்கருடைய ஜாதி என்னன்னு தேடினாங்க போய் இவ்வளவு வளர்ந்துருக்கோம்ல, சந்திரயான் வரைக்கும் நம்ம விட்டுட்டோம்ல, ஆனாலும் அதை தானே பார்த்துட்டு இருக்காங்க.
ம்,
அது வரைக்கும் இந்த இடஒதுக்கீடு தேவை தானே.
அதைத்தான் சொல்ல அப்ப அதைத்தான் சொல்ல வரேன். இந்த இடஒதுக்கீடுங்கிறோட அப்ஜெக்டிவ் என்ன? அப்ப எல்லா இடத்துலையுமே என்ன, இன்னைக்கு ஒரு கல்வியில இடஒதுக்கீடு கொடுக்குறோம், ஒரு வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு கொடுக்குறோங்கும் போது என்ன அடிப்படையாக வைக்கிறோம்? ஒரு பொருளாதாரத்துல ஒரு நிலைமையில மேல வரும்போது சமூக அந்தஸ்து கிடைக்கும் போது அவங்க மேல இருக்கக்கூடிய பார்வை மாறுங்கிறது தானே.
சரி
அப்ப உங்களுடைய ரிசர்வேஷன் அதை செய்யாதுன்னா அப்புறம் இந்த ரிசர்வேஷன்
ஒரே ஒரு விஷயம்,
சரி சரி சரி, ஜக்கையன் குறுக்கிறீங்க.
எதுக்குங்கிற கேள்வி வருது இல்ல?
இந்தியாவுடைய
ம் செந்தில், நீ
பரந்தாமன் சார் வந்து ரொம்ப அந்த சமூக நீதி திமுக எவ்வளோ தூக்கி பிடிக்குங்கிற ரொம்ப உணர்வுபூர்வமாக பேசினார். எனக்கு வந்து இங்கே வந்து ஒரு கேள்வி. இப்போ நம்மளுடைய செந்தில் சார் வந்து கேட்டார், ஏழரை பர்சன்டேஜ் உள்ளொதுக்கீடு வந்து நீட் எக்ஸாமுக்கு வந்து அவங்க கொண்டு வந்தாங்க. இதே வந்து திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டாவது நம்பரில் இவங்க சொன்னது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பத்து பர்சன்டேஜாக உயர்த்தி கொடுப்போம்னாங்க.
பொறியியலுக்கு அது பொருந்தும்
இன்றைக்கி வந்து அதை கொடுக்கல. கொடுத்துருந்தா இன்றைக்கி வந்து ஒரு அறுநூற்றி நாற்பத்தேழு மாணவர்கள் போகிறத இல்லை, இன்றைக்கி வரைக்கும் வரல, இன்றைக்கி வரைக்கும் பத்து வரல.
சொல்லலையா? சரி முடிச்சு இருக்கு.
இது ஒன்று முடிச்சிடறேன் நான்.
இல்லை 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 ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து இந்த நீட்டுக்கு பதிலாக கொண்டு வரக்கூடிய விஷயத்தை பத்து சதவீதமாக கொண்டு வந்து தேர்தல் இருக்கிற சொல்கிறது வந்து எனக்கு இல்லை.
முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு நம்பர் உங்களுக்கு இருந்தால் இப்பயே சர்ச் பண்ணி பாருங்க.
இல்லை, இங்கே பாருங்கள், நீட்டை வந்து
நீ அவங்க
இருங்க.
நீட்டை வந்து விளக்குறதுக்கு அதற்கான நடவடிக்கை மேற்கொள்கிறது தான் எங்களுடைய தேர்தல் அறிக்கையை தவிர
திமுகவினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் அறிக்கையில் முன்னூத்தி முப்பத்தி ரெண்டாவது நம்பர், நான் நம்பர் சொல்லியே சொல்றேன், தேர்தல் அறிக்கை இன்டர்நெட்ல எல்லாருமே போய் பார்க்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து சமூக நீதினு சொல்றாங்க. இப்போ இன்னைக்கு திமுகவுக்கு தான் அதுக்கு பெரிய பேனரா காமிக்கிறாங்க. அப்போ அதை தான், அதனால தான் அந்த கேள்வி நான் வைக்க வரேன்.
திமுக தான், வேற எதுவும் கிடையாது சார். இது ஓ திராவிடியன் மூவ்மெண்ட் சார், நீதி கட்சியிலேருந்து
அப்போ இன்னைக்கு திமுகவில் சார் அதை தான்
சரி
பரிணாமம்
கேட்க வரேன், நான்
சரி
வந்து திமுக சார்.
என்னோட கேள்வியை முன் வச்சிடறேன், அதை தான் நான் கேட்க வரேன்.
சரி, அதை சார்ந்து அவர் சொல்ல வர்றாரு.
அப்போ இன்னைக்கு திமுகவில் எத்தனை மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க? எழுபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க.
சார்
அதுல இன்னைக்கு எத்தனை மாவட்ட செயலாளர்கள் எஸ்சி எஸ்டியில் இருக்கவங்க இருக்காங்க? எனக்கு தெரிஞ்சு கடலூர் கணேசன் ஒருத்தர், அங்க பதினாலு பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஒருத்தர்.
சார் சார்
ஒரே நிமிஷம் முடிச்சிடறேன். அடுத்தது ஆட்சியில் எடுத்தீங்கன்னா மந்திரிமார்கள் இன்னைக்கு முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க.
சார்
ஒதுக்கீடு பிரகாரம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏழு மினிஸ்டர் கொடுக்கணும். எத்தனை மினிஸ்டர் இருக்காங்க?
சார் இங்கே பாருங்க.
வெறும் ரெண்டே மினிஸ்டர்.
இல்லை இல்லை இருங்க இருங்க இருங்க
அதே இந்த விசிகா கட்சி இந்த எலெக்ஷன்ல சீட்டு கேட்கும் போது ஒரே ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்டாங்க. என்ன நடந்துச்சு அவங்களுக்கு? அப்ப இந்த இடத்துல எங்க வந்து திமுக வந்து நாங்க சமூக நீதினு எப்படி போய் கொடி பிடிக்க முடியும்?
சார், ஒரு இல்லை இல்லை இங்கே இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இருங்க. சமூக நீதிங்கிறது வந்து ஒரு இயக்கம் வந்து இந்த இயக்கத்தை நடைமுறைப்படுத்தும் போது பல தரப்பட்ட மக்களுக்கான ஒரு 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 அமைப்பாக சமூக நீதியை கடைபிடிக்கிறது முக்கியமே தவிர ஒரு கட்சிக்குள்ள ஒரு நிமிஷம் இருங்க சார், இருங்க சார் இருங்க சார்,
சார் உங்க கட்சியிலேயே இல்லைன்னா சமூகத்தை எப்படி கொண்டு வர போறீங்க? அதுதான் எனக்கு
சரி,
இல்லை நீங்கள் நீங்கள்
சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்.
இல்ல இல்ல அதுக்கு தான் நந்தகுமார் பதில் சொல்றாரு, அதுக்கு தான் பதில் சொல்றாரு.
கேள்வி கேட்டுட்டீங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். இங்கே பாருங்க, அப்படி பார்க்க போனால் அதிமுகவில் எத்தனை தலித் மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க, காங்கிரஸ்.
சார் நான்
இல்ல
ஒரு நிமிஷம், இல்லை இல்லை நான்
அதிமுகவே கேட்கல, நீங்க
அதிமுக இங்க வரல, நீங்க வந்திருக்கீங்க.
சொல்கிறத கேளுங்க சார்.
சமூக நீதிக்கு பேனர் கொடுக்கறவங்க நீங்க, உங்ககிட்ட தான் நாங்க அந்த கேள்வியை கேட்கிறோம்.
இல்லைங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே பாருங்க, எல்லா பொறுப்புகளுக்கும் எல்லா இடத்துக்கும் வந்து பட்டியலினத்து மக்களை கொண்டு போய் ஃபிட் பண்ணணும், இந்த மக்களை கொண்டு போய் ஃபிட் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. இங்கே ஒன்று கேட்டிங்களா, நான் சொல்லிட்டேன் அவ்வளோ தூரம். திமுகவுடைய கான்ஸ்டியூஷனில் தான் எல்லா கிளைகளிலும், அதாவது இந்தியாவில் எந்த அரசியல் கட்சிகளும் அப்படிப்பட்ட ஒரு கான்ஸ்டியூஷன் கிடையாது. பைலால திமுகவில் மட்டும்தான் எந்த ஒரு கிளை குக்கிராமத்தில் உருவாக்கினா கூட அங்கே ஒரு செயலாளர்னா அங்கே ஒரு துணை செயலாளர் பட்டியலினத்தை சேர்ந்தவர் இருக்க வேண்டும் கட்டாயம் என்பது கான்ஸ்டிடியூஷன். ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறாருன்னா ஒரு துணை மாவட்ட செயலாளர் பட்டியலினத்தவர் இருக்கணும் ஒரு கான்ஸ்டிடியூஷன். கட்சியில தலைவர் துணை பொதுச் செயலாளர் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பா பட்டியலினத்தை சேர்ந்தவங்க துணை பொதுச் செயலாளர் இருக்கணும்ன்றது கான்ஸ்டிடியூஷன். இந்த மாதிரியான ஒரு பைலா எந்த அரசியல் கட்சிக்கிட்ட இருக்கு சார்?
ஏன் ஏன் அது மாவட்ட செயலாளர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் இல்லைங்கிறத என்னுடைய கேள்வி.
நான் என்ன அது சார் எங்களுடைய கட்சி நிர்வாகம் சார். அது கட்சிக்குள்ள இருங்க வரேன், கட்சிக்குள்ள ஒரு
அப்ப நீங்க இல்ல இல்ல இது இப்ப நீங்க
சரி, இல்ல
தேர்தல் வருது,
நீங்க நான் இல்ல
இல்ல அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டாரு.
இருங்க இருங்க,
நான் அதை தான் கேட்கிறேன்.
அந்த கட்சி நிர்வாகம் கட்சி சார்ந்து முடிவு எடுக்கிறாங்க,
கட்சிக்குள்ள ஒரு தேர்தல் வருது, ஏங்க கட்சிக்குள்ள ஒரு தேர்தல்
அப்ப சமூக
கட்சி தொண்டர்கள்
வருது,
நீதி கட்சிக்கு
ஏத்துக்கிறாங்க.
இது ஒண்ணு சார்.
இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க அடிப்படை உறுப்பினர்கள் நாங்க சமூக நீதி நிலைநாட்டுறோம் ஏன் சொல்றீங்க?
அரசு இங்க பாருங்க, அரசாங்கத்தில்
அடிப்படை உறுப்பினர்களை நீங்க
இல்ல இல்ல அரசு
ஒரு நிமிஷம்
நிலைநாட்டும் போது
ஆட்சி நிர்வாகம்
அரசு
ஏன் வந்து நீங்க மாவட்ட செயலாளர்கள் இது கொண்டு வந்தா என்ன?
சார்ந்து ஆட்சி நிர்வாகம் சார்ந்து இதை கொண்டு வரல, இதை செய்யல, இதை செய்ய ஏன் செய்யலன்னு கேளுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் என்ன சொல்றேன், ஏங்க நான் கேட்குறேங்க, நான் ஒரு தலித்து, நான் ஒரு மாவட்ட செயலர் எலெக்ஷன் நிற்கிறேன்.
இல்ல இல்ல நான்
ஆனால் நான் நிற்கிற இடத்துல வந்து தலித்தை தான் நிற்கணும்னு சொல்ல முடியாது. கட்சியில் யார் வேணா நிற்பாங்க. அந்த தேர்தலை நான் தோத்து போயினா கட்சியாக பொறுப்பு அதுக்கு. இதெல்லாம் வந்து கட்சிக்குள்ள பொறுப்பு யார் போடணும் என்ன போடணும் எங்க கட்சி சார், அது வந்து பப்ளிக் டொமைன்ல பேச முடியாது சார்.
சார்
ஆனா ஒரு திமுக கவர்மெண்டா செய்யக்கூடிய சோசியல் ஜஸ்டிஸை பத்தி பேச உங்களுக்கு உரிமை இருக்க தவிர
உள்கட்சி
இல்ல இல்ல நான்
ஒரு உட்கட்சிக்குள்ள பத்தி பேசுறதுக்கு
உள்கட்சி தேர்தலை தேர்ந்தெடுக்கப்பட்டு வரதா சொல்றாங்க.
இல்ல இல்ல தி சார் நான் ஒன்ன நான் ஒன்ன
யாருக்குமே உரிமை கிடையாது. அது கட்சியில் இருக்கக்கூடிய எங்களுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு.
சரி
நான் ஒன்ன பிரீச் பண்றேன்னா முதல்ல அதை நான் ஃபாலோ பண்ணணும்.
நீங்க பிரீச் பண்ற இடத்துல நாங்க இல்ல, நீங்க பிரீச் பண்ற இடத்துல நாங்க இல்ல.
நான் ஃபாலோ பண்ணாத நான் எப்படி போய் பிரீச் பண்ண முடியும்?
சரி, ஏன் சார் என் குடும்பத்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு நீங்க சொல்ல முடியாது சார்.
அதை தான் என்னுடைய கேள்வியா வைக்கிறேன் நான் இங்க.
ஆனா நான் ஆட்சி செய்யும், இங்க பாருங்க, ஒரு நல்லா புரிஞ்சுங்க, எல்லாம் திமுக மேலதான் வருவாங்க.
இல்ல நீங்க சமூகத்துக்கு இல்ல இல்ல நீங்க சமூகத்துக்கு நீங்க இல்ல இல்ல நாங்க ஏன்னா நீங்க தான் சமூக நீதிக்கு நீங்க தலைவருங்கன்னு சொல்றீங்க.
நான் கேட்கறேன் இருங்க ஒரு நிமிஷம் மிஸ்டர், நீங்க சொல்லிட்டீங்க. ஏன் சார் அங்கலாக ஏத்திக்கிறீங்க? ஏன் சார் விமர்சகன்ற போர்வையில வலதுசாரி வந்து உட்கார்ந்து இப்படி எடுக்கிறீங்க?
இல்ல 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 நான் இல்ல இல்ல நம்ம ஒரு
நந்தகுமார் இருங்க, பதில்
நான்
கேள்வி கேட்கிறோம்,
சொல்லிடட்டும்.
நான்
இதுலயே முத்திரை குத்துறீங்க நீங்க.
பதில் சொல்லு
என்னங்க நான் கேள்வி நீங்க கேட்டீங்க பதில் சொல்லிட்டேன் சார்.
பதில் சொல்லிருங்க.
ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது ஆட்சி நடத்துகிற இடத்துல சமூக நீதிக்கு போராடணும் ஒண்ணு. ஒரு உட்கட்சிக்குள்ள நிர்வாகத்தை ரீதியில யாருக்கு என்ன பொறுப்பு கொடுக்குறது கட்சியினுடைய தலைவர் ஜெயலலிதா முடிவு பண்ணுவாங்க யார் எங்க இருக்கணும்னு, தலைவர் முடிவு பண்ணுவாங்க யார் எங்க இருப்பாங்க. ஆனா நாங்க பொது டொமைன்ல இருக்கும்போது நாங்க கடைபிடிக்கிற மாதிரி தான் நீங்க பார்க்கணுமே தவிர
அப்ப கட்சி தலைவருக்கு இதுல
நீங்க ஜெயலலிதா
என் கட்சிக்குள்ள ஏங்க
உடன்பாடு இல்லையா? கட்சி தலைவருக்கு உடன்பாடு இல்லையா கட்சியில கொடுக்கறதுக்கு?
குறிப்பிட்டதுனால ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது ஒரு பொது தொகுதியில ஒரு பட்டியலினத்தை நிக்க வச்சு வெற்றி பெற வைத்தாங்க.
அதெல்லாம் ஒண்ணு சார்.
அது போல ஒரு முயற்சியா திமுக எடுத்திருக்கான்னு கேட்கறாங்க.
அது ஐயோ ஜெய எங்க வரலாறு தெரியாம
இன்னைக்கு இன்னைக்கு
ம்
பேசாதீங்க, கம்முனு இருங்க கொஞ்ச நேரம். ஜெயலலிதா விட கலைஞரை வந்து கோயம்புத்தூர்ல தண்டபாணி நிக்க வச்சு ஜெயிக்க வச்சாருங்க. இந்தியாவுக்கே முதல் முன்மாதிரி கலைஞருங்க.
நீண்ட காலம் அந்த கேள்வியை தான் கேட்டுட்டு இருக்காங்க.
பட்டியலினத்தை சேர்ந்தவர் தாங்க. பட்டியலினத்தை சேர்ந்த தண்டபாணியை முதல்ல நிக்க வச்சது கலைஞர் கோயம்புத்தூர்ல. இதெல்லாம் வேற. பொது தொகுதியில் நிற்கிறது அல்லது வந்து
இன்னைக்கு ஆ ராசா எந்த தொகுதியில
சரி
கட்சிக்குள்ள பொறுப்பு இல்ல இல்ல
நிக்கிறாரு?
இருங்க, முடிச்சுக்கோ.
இது எங்க கட்சி, எங்க கட்சியில யார் வரணும்னு எங்க தலைவர் முடிவு பண்ணுவார், யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அப்ப தலைவருக்கு இதுல உடன்பாடு இல்லையான்னு தான் என்னுடைய கேள்வியா வருது.
சரி.